22.5 லட்சம் சதுர மைல் பரப்பளவுக்கு சாம்ராஜ்யாதிபதியாக இருந்தார் கலிஃபா உமர். அண்ணல் காந்தியார் எழுதுகிறார், உமர் ஆட்சியை போல ஒரு ஆட்சி இருந்தால் அது நேர்மையான ஆட்சியாக உலகத்திலே இருக்கும் என்று சொன்னார். ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். அவர் உமருடைய, கலிஃபா உமருடைய வாழ்க்கை சம்பவம். பளபளக்கும் பட்டாடைகளோடும் தங்க ஆபரணங்களோடும் ஆளுநர்கள், சின்ன சின்ன தேசங்களினுடைய அரசர்கள் வந்து நிற்கிறார்கள். 12 இடங்களிலே ஒட்டு போட்டு நைந்து துவைந்து போன ஆடையோடு கலிஃபா உமர் இருக்கிறார். அவரது செங்கோல் 22 லட்சம் சதுர மைலுக்கு ஆட்சி புரிந்தது. அப்படி அவர்களைப் போலெல்லாம் நான் என்னை போன்றவன் வாழ முடியாது. ஆனால் அவர்களை உயரத்தில் நினைக்கிறேன். நம்மை போன்ற சாதாரண மன்னர்கள் அவர்களை பற்றி நினைக்கிற பொழுது நாம் தவறு செய்யக்கூடாது என்ற எண்ணம் ஏற்படுவதற்காக அவர்களை நினைக்கிறேன். அவர் நகர்வலம் வருகிறார், தனியாக வருகிறார். ஒரு சிறிய குடிசை வீட்டிலே ஒரு சிறிய விளக்கு வெளிச்சம் தெரிகிறது. ஊரின் நகரத்தின் எல்லைக்கு வெளியிலே இவர் அங்கே போகிறார். அங்கே ஒருவர் அமர்ந்து கவலையோடு அமர்ந்திருக்கிறார். இவர் போய் சலாம் செய்கிறார். அவர் பதில் செய்யவில்லை. இரண்டாம் முறை சலாம் செய்கிறார், பதில் செய்யவில்லை. மூன்றாம் முறை சலாம் செய்கிறார், பதில் செய். மூன்றாம் முறை சலாம் செய்து விட்டவுடன் அவர் பக்கத்தில் இருக்க வாளை எடுத்து நீட்டி, நீ யார்? வழிப்பறி கொள்ளைக்காரனா வழிப்போக்கனா? இல்லை, விளக்கு வெளிச்சம் தெரிந்தது, தாங்கள் கவலையோடு அமர்ந்திருப்பதை பார்த்தேன், அதனால் நான் வந்தேன் என்கிற போது உள்ளே இருந்து விம்மலும் அழுகையும் ஒரு புலம்பல் சத்தமாக ஒரு பெண்ணினுடைய சத்தம் கேட்கிறது. என்னையா என்று கேட்கிறார்கள். நாங்கள் ஏழைகள், இங்கே பிழைப்பதற்காக இந்த நகரத்திற்கு நாங்கள் வந்தோம். என் மனைவி பூரண கர்ப்பிணி, அவளுக்கு பேறுகாலம் வந்துவிட்டது, அதனால் உள்ளே இருந்து அவள் துடித்துக் கொண்டிருக்கிறாள். அப்படி ஐயா, நான் போய் ஒரு மருத்துவச்சியை அழைத்துக் கொண்டு வருகிறேனே, மருத்துவச்சிக்கு கொடுப்பதற்கு என்னிடம் காசு இல்லை. இல்லையா, நான் அழைத்து வருகிற மருத்துவச்சி உங்களிடம் காசு கேட்க மாட்டார். பதில் சொல்லாமல் விரைந்து ஓடுகிறார், வீட்டுக்கு ஓடுகிறார். வீட்டிலே துணைவியார் இவர் நெடுநேரம் நகர்வலம் குடித்து வந்ததுக்கு பிறகு சாப்பிடுவதற்காக இவருக்காக மட்டும் உணவும் ஒரு டம்ளர் பாலும் வைத்திருக்கிறார்.
அவசர அவசரமாக புறப்படு, அந்த உணவை எடுத்துக்கொள், அந்த ஒரு டம்ளர் ஒரு குவளை பாலையும் எடுத்துக்கொள், ஒட்டகத்தில் ஏறிக்கொள் என்று இங்கிருந்து விரைந்து அங்கே செல்லுகிறார்கள். சென்று அங்கே போய் இந்த உணவை பாலை உள்ளே எடுத்துக்கொண்டு போக சொல்லுகிறார். இவருக்கு ஒன்று புரியவில்லை. நீங்க மருத்துவத்தை அழைத்து வர சொன்னீர்கள், நான் அழைத்து வருகிறேன் என்றவா, நல்ல மருத்துவம் பார்ப்பார்கள் இந்த சகோதரி, இந்த பெண், அந்த மருத்துவத்தை அழைத்து வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். உள்ளே போன உடனே இவர் கேட்கிறார், இந்த ஊர் கலீபா உமர் எப்படிப்பட்டவர்? மக்கள் அவரை நேசிக்கிறார், நிறைய பணம் சம்பாதிப்பாரோ? பணம் சம்பாதிப்பவர்களை இங்கே கலிபாக்களாக நாங்கள் இந்த மக்கள் தேர்ந்தெடுப்பதில்லை என்று சொல்லுகிறார். அப்பொழுது உள்ளே இருந்து, மன்னரே, உங்கள் நண்பருக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று உள்ளே இருந்து சத்தம் வருகிறது. உடனே கலிஃபா உமரா நீங்கள் என்று அவர் அப்படியே அங்கமெல்லாம் விதிர் விதிர்க்க போய் கேட்கிறார். இது ஒரு சம்பவம். இந்த சம்பவம் மட்டுமல்ல, அவர் எவ்வளவு கண்டிப்பானவர் என்பதற்காக சொல்லுகிறேன். என் சகபாக்களே, சாராய பீப்பாய்கள் எல்லாம் உடை தெருங்கள், மதினாவின் தெருக்களிலே அது விரைந்து செல்லட்டும் ஓடட்டும் என்று சொன்னாரே, மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக இஸ்லாமிய பெருமக்கள் இன்றைக்கு அதை பற்றி எவ்வளவு மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் என்பதை நான் எண்ணி பார்க்கிறேன். அப்படி அத்தகைய நிலை இருக்கக்கூடிய ஒரு சூழலில், மது அருந்தக்கூடாது என்று இருக்கக்கூடிய சூழலில், ஒரு மகன் அவருக்கு, அப்துல்லா உபயதுல்லா போக இன்னொரு மகன், அவன் மது அருந்தி விட்டான் என்ற குற்றச்சாட்டு வருகிறது. விசாரணை நடக்கிறது. கலிஃபா உமருடைய மகன். அப்படி விசாரணை நடக்கின்ற பொழுது நிரூபணமாகி விடுகிறது மது அருந்தினான் என்று. அப்பொழுதிருந்த சட்டத்தின்படி மது அருந்தியவர்களுக்கு 80 கசையடிகள் கொடுக்க வேண்டும். எனவே கலிஃபா மகனுக்கு, உமர் மகனுக்கு இப்பொழுது 80 கசையடிகள் கொடுக்க வேண்டும் என்கிற பொழுது சேவகர்கள் சவுக்கை நாங்கள் கசையடி கொடுக்கிறோம் என்று வருகிறார்கள். இல்லை, நீங்கள் கலிஃபா மகன் என்பதனால் நீங்கள் ஒப்புக்கு கசையால் அடிப்பதைப் போல் நீங்கள் பாவனை காட்டுவீர்கள், நானே கசையால் அடிக்கிறேன் என்று சவுக்கை வாங்கி அடிக்கிறார். இடி விழுந்தது அந்த குடும்பத்தில். 80 அடிகள் அடித்து முடிப்பதற்குள் ஏற்கனவே இதய அதிர்ச்சியிலே இருந்த அந்த மகன் கீழே விழுந்து இறந்து போனான்.
அப்துல்லா உபைதுல்லா பஸ்ரா நாட்டுக்கு போய் அங்குள்ள ஆளுநரை சந்திக்கிறார்கள். அரசாங்கத்துக்கு, கலிஃபா அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை அவர்கள் தருகிறார். அந்த கவர்னர் அவர் சொல்லுகிறார், இங்கே பொருள்கள் விலை மிக குறைவு, ஆனால் பேரரசர் இருக்கிற இடத்திலே விலை அதிகம். நீங்கள் குறைந்த விலையிலே இந்த அரசாங்கத்துக்கு சேர வேண்டிய நிதியை உங்களிடம் கொடுத்திருக்கிறேன் அல்லவா, இந்த நிதியிலே இருந்து இந்த பொருள்களை எல்லாம் வாங்கி கொண்டு போய் சந்தையிலே விற்றுவிடுங்கள். அரசாங்கத்துக்கு சேர வேண்டிய பணத்தை அரசாங்கத்துக்கு சேர்த்து விட்டு மீத பணத்தை நீங்கள் எடுத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி அனுப்பி வைத்து விட்டார். இவர்கள் பொருள்களை வாங்கி கொண்டு வந்தார்கள். இந்த செய்தி கலிஃபாவுக்கு தெரிந்தது. மீத பணம் ஒரு சல்லி காசு வீட்டுக்கு வரக்கூடாது, அனைத்தும் அரசு கஜானாவுக்கு செல்ல வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார் என்பதை நீங்கள் நினைத்தே பார்க்க முடியாது. அதை விட என்ன தெரியுமா, பைசான்சிய பேரரசுக்கு கலீஃபா உமருடைய வீட்டிலே அவர்கள் ஒரு சிறிய குடுவையிலே அத்தர் அனுப்பி வைக்கிறார்கள். அதற்கு அங்கே இருந்து அந்த பகுதியினுடைய அரசரின் மனைவி முத்துமாலை அனுப்பி வைக்கிறார். இந்த முத்துமாலையை அரசாங்க கஜானாவிலே சேர்ப்பிக்க சொல்லுகிறார், சேர்க்கிறார்கள். கலிபா உமருடைய துணைவியாரும் அவரை போன்றவர்கள் தான். பஹ்ரைன் நாட்டிலே இருந்து கஸ்தூரி வருகிறது, மணக்கும் கஸ்தூரி வருகிறது. இவர்களுக்கு உமர் மனைவிக்கு, உமர் மனைவி சொல்லுகிறார், மக்களுக்கு தந்து விடுவோம், எல்லா பெண்களுக்கும் போய் சேரட்டும். சரி, அப்படியே சேர்த்தோடு மக்களை திரட்டுகிறார்கள், பெண்கள் எல்லாம் வருகிறார்கள். இதை தராசிலே நிறுத்து சமமாக பங்கிட்டு கொடுத்து விடுவோம். நிறைய வந்திருக்கிறது கஸ்தூரி, சமமாக பங்கிட்டு கொடுத்து விடுவோம். யார் இதை நிறுத்து கொடுப்பது? நானே நிறுத்து கொடுக்கிறேன் என்கிறார் உமருடைய மனைவி. யாரும் மற்றவர்கள் யாரும் நான் நிறுத்து கொடுக்கிறேன் என்று வரவில்லை. இரண்டாவது தடவை கேட்கிறார் உமர், வேறு யாராவது இந்த கஸ்தூரியை நிறுத்து கொடுக்க வருகிறீர்களா, பிரித்து கொடுக்க? ஒருவரும் இல்லை. மூன்றாவது முறையும் கேட்கிறார், ஒருவரும் இல்லை. துணவியார், நானே கொடுத்து விடுகிறேனே. இல்லை, நீ கொடுக்க கூடாது. நீ அதை கைகளால் எடுத்து அந்த கஸ்தூரி எடுத்து வைத்து நிறுத்துகிற போது உன் கைகளில் ஒட்டி கொள்ளும், அதை நீ உன் உடைகளில் தடவிக்கொள்வாய். அப்படியே வாசனாதி திரவியங்களுக்கெல்லாம் உச்சமாக இருக்கக்கூடிய இந்த கஸ்தூரி மணம் உன்னுடைய உடையிலே பரவும். அது நம் குடும்பம் நமக்கு ஆகாது, அது மக்களுக்கு போய் சேர வேண்டியது. இதை நான் நினைக்கிற பொழுது, இப்படி ஒரு அரசர் வாழ்ந்திருக்கிறாரே, ஒரு கலிபா வாழ்ந்திருக்கிறாரே, ஒரு நிர்வாகி வாழ்ந்திருக்கிறாரே, இதை எண்ணுகிற போதுதான் நான் நினைத்தேன், வாயில் கடைமணி நடுநா நடுங்க ஆவிற் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட தாந்தன் அரும்பரல் புதல்வலை ஆழியில் மடித்தோன் பெரும்பெயர் புகாரின் பதியே என்றாள் கண்ணகி பெருந்தேவி.
மகன் தவறு செய்து விட்டான் என்று அவன் மீது தேரை செலுத்தியதாக தமிழகத்தினுடைய சைவ இலக்கியம் சொல்லுகிறது. அங்கே கலிபா உமர் எது சட்டமோ எது நீதியோ அதன்படி வாழ்ந்தார். கிழிந்த சட்டை போட்டிருக்கிறேன், கேலி செய்கிறார்கள் மற்ற பிள்ளைகள் என்று மகன் வந்து சொல்லுகிறார். பள்ளிக்கூடத்திலிருந்து சட்டை, கால் சட்டை கிழிந்திருக்கிறது, மற்றவர்கள் கேலி செய்கிறார்கள் அப்பா, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கிறது என்று. உடனே பொக்கிஷதாருக்கு எழுதுகிறார், அடுத்த மாத சம்பளத்தில் எனக்கு இவ்வளவு தொகையை அனுப்பினால் எனக்கு உதவியாக இருக்கும் என்று அனுப்புகிறார். அந்த பொக்கிஷதார் பதில் கடிதம் எழுதுகிறார், அடுத்த மாதம் நீங்கள் கலிபாவாக இருப்பீர்கள் என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது, உங்களுக்கு எப்படி அனுப்ப முடியும் என்று கேட்கிறார். நான் கேட்டது தவறு என்கிறார். இவையெல்லாம் எதற்காக கூறுகிறேன், இப்படி வாழ்ந்திருக்கிறார்கள். பொது வாழ்வு என்பதிலே நேர்மையாக வாழ்ந்திருக்கிறார்கள்.